அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மோடியை ஏளனம் செய்யும் யோகிஆதியத்யநாத். 18வது மக்களவைத் தேர்தலானது இந்தியா முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. இதில் 5வது கட்ட தேர்தல் இன்று நடைபெறுகிறது. ஏற்கனவே 4 கட்ட தேர்தல் முடிவு பெற்றது. 5வது கட்ட தேர்தல் இன்று நடைபெறுகிறது. வடக்கில் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகுந்த செல்வாக்கு உள்ளது. எனவே இந்த முறை 400 தொகுதிகளை கைப்பற்றும் என்று கூறப்பட்டு வந்தது. மீண்டும் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைக்கும் என்றும், மூன்றாவது முறையாக மீண்டும் மோடியே பிரதமராக முடிசூட்டுவார் என்றும் சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்துமே பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவே அவர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையிலேயே வருகிறது. வட இந்தியாவில் மிகப்பெரிய செல்வாக்கோடு வெற்றி நடையோடு சுற்றி வந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு இது மிகுந்த அடியாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. தோல்வியின் விரக்தியில்தான் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோவிலை புல்டோசர் வைத்து இடித்து விடுவார்கள், காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களின் சொத்துக்களை முஸ்லிம்களுக்கு தாரை வார்த்து விடுவார்கள் என்பது போன்ற பிரச்சாரத்தை மோடி அவர்கள் முன்னெடுப்பதாக காங்கிரஸ் கட்சியினர் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இதேபோன்று காங்கிரஸ் கட்சியின் தலைவரான திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், நாங்கள் ராமர் கோவிலை எதற்கு இடிக்கப் போகிறோம், இது மோடியினுடைய பிதற்றல் என்று கூறி வருகிறார். அது மட்டும் அல்லாமல் காங்கிரஸ் கட்சி பிரதமர் வேட்பாளர் என்று எவரையும் முன்னிறுத்தவில்லை, இது அவர்களின் தோல்வி பயத்தை காட்டுகிறது என்று கூறினார்கள். அதற்கும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், காங்கிரஸ் கட்சியில் பிரதமர் வேட்பாளரை நாங்கள் தேர்வு செய்துவிட்டோம், தேர்தல் முடிவுக்கு பின்பு அதனை அறிவிப்போம், மோடி அவர்கள் தோல்வி பயத்தால் எதை பேசுகிறோம் என்று தெரியாமல் வாய்க்கு வந்ததை உளறி வருகிறார் என்று சொல்லுகிறார்கள். இதேபோன்று உத்தரப்பிரதேசத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது மோடி அவர்களை பற்றி குறிப்பிட்ட உத்தரப்பிரதேசத்தின் முதல்வரான யோகிஆதியத்யநாத்
தற்பொழுது மோடி அலை அல்ல, மோடி அலை என்பது மோடி சுனாமியாக மாறியுள்ளது என்று குறிப்பிட்டார். இதனை பாரதிய ஜனதா கட்சியினர் கொண்டாடினாலும் கூட எதிர்க்கட்சியினர் ஏளனம் செய்து வருகிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். தற்போதைய நிலையில் மோடி அவர்களுக்கு மாற்றாக பாரதிய ஜனதா கட்சியில் பெரும் தலைவராக வளர்ச்சி பெற்று வருவது யோகிஆதியத்யநாத் அவர்களே என்று கூறப்பட்டு வருகிறது. ஒருவேளை மோடி அவர்கள் பிரதமர் பொறுப்பு ஏற்கவில்லை என்றால் அந்த இடம் யோகி ஆதித்யநாத்திற்கே வரும் என்றும் கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி தற்பொழுது தோல்வி அடைந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை பொறுப்பிற்கு யோகிஆதியத்யநாத் அவர்களே வருவார் என்றும் கூறப்படுகிறது. யோகிஆதியத்யநாத் அவர்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு உள்ளது என்றும் RSSஇன் பூரண ஆசியோடு அவர் வலம் வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வருக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் எப்பொழுதும் ஆகாது என்றும் உத்தரப்பிரதேசத்தில் ராமர் கோவில் திறப்பு விழாவின் பொழுது யோகி ஆதித்யநாத்தையே கூப்பிட பிரதமர் மோடிக்கு மனது இல்லை என்றும் அவரை கூப்பிடாமல் சென்றால் மிகப்பெரிய பிரச்சனைகள் எழும் என்பதனால் மட்டுமே ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு அவரை மட்டும் அழைத்தார் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் ராமர் கோவில் திறப்பில் கூட மோடி அவர்களால் கோவில் திறக்கப்பட்டதை பலர் ரசிக்கவில்லை என்றும் எப்பொழுது மோடி அசர்வாரோ அப்பொழுது மோடியை தூக்கிவிட்டு அந்த இடத்தில் யோகி ஆதித்யநாத்தை அமர வைக்க RSS மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பல தலைவர்கள் முடிவு செய்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. சென்ற தேர்தலில் மோடி அலை வீசியது என்னவோ உண்மைதான். ஆனால் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக வட இந்தியாவில் மோடி அவர்களுக்கு மிகுந்த செல்வாக்கு இருந்தது உண்மைதான். தற்பொழுது வட இந்தியாவில் பல மாநிலங்களில் மோடி அவர்களுக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்காளம், ஹரியானா, பஞ்சாப் போன்ற பகுதிகளில் மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இதேபோன்று ராஜஸ்தானிலும் ராஜபுத்திரர்களுக்கு எதிராக பேசியதால் ராஜபுத்திரர்களினுடைய வாக்குகளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்காது என்று சொல்லப்படுகிறது. இந்தியா முழுவதும் சுமார் 10% மக்கள் அவர்கள் வசித்து வருகிறார்கள். இவை அனைத்தும் மோடி அவர்களுக்கு எதிரான மனநிலையை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. 400 தொகுதிகளை பெறுவோம் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூற்று இந்த முறை நிறைவேறாது என்றும் சொல்லப்படுகிறது. 220 தொகுதிகளுக்கு மேல் பெறுவதே பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றி என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஒரு சில ஊடகங்கள் இந்த முறை எவருக்கும் பெரும்பான்மை கிடைக்காது, தொங்கு பாராளுமன்றமே உருவாகும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.